பழைய காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த வெண்ணெய் புட்டு ஸ்நாக்ஸுக்கு செய்கிற வழக்கம் உண்டு. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சுட்டு சிம்பிளாக செஞ்சிடலாம். இங்கே ஒரு கப் இட்லி அரிசியை ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பையும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் அரிசியை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இங்கே ரெண்டு கப் சர்க்கரையை அரை கப் தண்ணியில் கரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அடிகனமான இல்லை நான்ஸ்டிக் பாத்திரத்தில் நாலு கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதில் நம்ம ஊற வச்சிருக்க கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்க அரிசி மாவை இதோட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் அரிசி நல்லா வெந்து கெட்டியாக வர ஆரம்பிச்சிடும். கையில் தண்ணி தொட்டு பார்த்தீங்கன்னா அரிசி வந்து உங்களுக்கு ஒட்டாமல் வரும். அரிசியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அரிசியோட பச்சை மணம் இல்லாமல் இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெல்லத்தை இதோட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதை இறக்கும் போது கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு நெய் வெண்ணெய் எதுவுமே தேவையில்லை. இதை அப்படியே தட்டில் கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு ஆறுனதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அதே மாதிரி இது சுட சுட சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஜெல்லி மாதிரி இருக்குன்னு விருப்பமாக சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.